ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். அதாவது ஏபி ஃபார்மில் உங்களை நாங்கள் அன்புடன் வர வைக்கிறோம். இன்றைக்கி வந்து என்ன வந்து பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து ஒரு ஒரு அரை ஏக்கரில் ஒரு வந்து அறுபது வகையான தென்னை மரம் வச்சுருக்கோம். அறுபது மரம் வச்சுருக்கோம் தென்னை மரம். இதுவுமே குட்டை நெட்டை அந்த வெரைட்டி தான் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் இதில் வந்து மெயின் வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா வந்து நம்ம வந்து உணவு காடு, அதாவது தென்னை மரத்துக்குள் உணவு காடு, அதை வச்சு அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து இதில் வந்து நம்ம வந்து பிளான்டேஷன் பண்ணியிருக்கோம். இதில் வந்து என்ன வகையான உணவு காடில் வச்சுருக்கோம்னா, அதாவது நாலு தென்னை மரத்துக்கு சென்டரில் சென்டரில் வந்து அதாவது சென்டரில் வந்து எலுமிச்சை மரம், சரி நான் காமிக்கிறேன் எலுமிச்சை மரம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சப்போட்டா மரம் சப்போட்டா மரம் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சப்போட்டா மரத்தில் ஓ ஓரமாகவே நம்ம வந்து பப்பாளி பழம் வச்சுருக்கோம். சரி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து பப்பாளி பழத்துமே இது இந்த சைடில் இப்படி வைக்கக்கூடாது, நார்மலாக இந்த கார்னரில் தான் வைக்கணும் நம்ம. இதை நம்ம ஃபஸ்ட்டு பழசை ஃபஸ்ட்டாக வச்சாச்சு. அது நம்மளால் ஐடியா ரெண்டு மூணு பேர் சொன்னாங்க, அதை பற்றி நம்ம வந்து அடுத்து ஃபாலோ பண்ணிக்கிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் சப்போட்டா தான் வச்சுருப்போம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொய்யா கன்று நம்ம வச்சு வச்சுருப்போம். இப்போ ஆல்ரெடி எல்லாம் இதெல்லாம் ப ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வச்சாச்சு. இப்போ கொய்யா கன்று பார்த்திங்கன்னா இதில் வந்து மேக்ஸிமம் நிறையா பட்டு போகுது. பார்த்திங்கன்னா இது வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி கொய்யா கன்று வச்சுருக்கோம். ஆல்ரெடி நம்ம வச்சோம் கொய்யா கன்று, அது வந்து பட்டு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து புதுசாக வச்சுருக்கோம் நம்ம. அப்போ ஆல்ரெடி இப்போ ஏற்கனவே ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வச்ச மரத்தை இப்போ உங்களுக்கு கொய்யா மரத்தை காமிக்கிற பாருங்க, அதோடய வளர்ச்சி எப்படி இருக்கும் பாருங்கள். இது வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வச்சது மரம், இந்த மரம். அதுக்கப்புறம் என்ன வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இந்த கார்னர் இந்த மரம். அதுக்கப்புறம் அடுத்து கொஞ்சம் பெருசாக இருக்குது பார்த்தீங்களா, அதிலலாம் மேக்ஸிமம் நம்ம மரம் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம வந்து நம்ம வந்து ஒவ்வொரு தென்னை மரத்துக்கும், அதாவது ஒரு என்ன இருக்குல்ல, ஒரு தென்னை மரம் இருந்தால் சைடில் வாழைக்கன்று ரெண்டு வாழைக்கன்று வச்சுருக்கோம். இது இது ஏன் இப்படி வச்சு வைக்கோம்னா, அதாவது வாழை வந்து நம்ம ஈரப்பதத்தை வந்து தக்க வைத்துக்கலாம். அதாவது ஒரு வாரம் ரெண்டு வாரம் தண்ணி விடாமல் இருந்தாலும் ஈஸியாக வந்து நம்ம வந்து தென்னை மரம் வந்து வாடாமல் இருக்கும். அந்த பொ அந்த பொசிஷனில் தான் நம்ம வந்து வச்சுருக்கோம்.
அதுக்கப்புறம் இந்த வாழை வந்து நம்ம ஏன் அதாவது ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் வச்ச கன்றுனா நீங்கள் வைக்க வேண்டாம், என்னையை பொறுத்தவரை உங்களோட சஜஷன். சரியா? அதுக்கப்புறம் அதாவது நம்ம ஃபஸ்ட்டு வா தென்னை மரம் வைப்பீங்களா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வைக்கும் போதே நீங்கள் வச்சுருங்க, அதான் உங்களுக்கு நல்லது. ஏன்னா அதுக்கப்புறம் வாழையும் பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு வருஷத்தில் உங்களுக்கு ஈல்டு வந்துடும் வாழை, அதுவும் ஒரு மதிப்பாகி போச்சும். அதாவது ஒவ்வொரு பயிர் வைக்கும்போதும் அதோட ஒரு ஊடு பயிர் வைங்க, அதான் வந்து உங்களுக்கு நல்லது. ஏன்னா நம்ம இப்போ தென்னை மரம் வைக்கிறோம், அது அஞ்சு வருஷம் கழிச்சு தான் வரும் நமக்கு. அதுக்கு ஊடாக நீங்கள் வந்து வாழை, அதுக்கப்புறம் மற்ற தக்காளி, கத்திரிக்காய் அதெல்லாம் போடும்போது அதுக்கு உடனே உடனே வந்து உங்களுக்கு பலனை தரும். ரொம்ப வந்து உங்களுக்கு ஈஸியாக கொஞ்சம் வருமானம் உங்களுக்கு வரும். அது வந்து அஞ்சு வருஷத்துக்கு வருது வருமானம், இதை ஒரு ஆறு மாதத்துல மூணு மாதத்துல அது மாதிரி வருமானம் வரும். பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் நம்ம வந்து லாஸ்ட்டு இதான் நம்ம வந்து வைக்கணும் பார்ட்ரு. இந்த பார்டரில் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் நம்ம மூங்கில் வந்து இப்போ ரீசெண்டாக சவுக்கு வந்து இப்போ ரீசெண்டாக தான் நம்ம வந்து பிளான்டேஷன் பண்ணோம். கொஞ்சம் களையும் கொஞ்சம் இதில் பற்றி இருக்குது. ஆமாம், சவுக்கு வந்து ஏன் வந்து என்ன பண்ணுறோம்னா, அதாவது ஒரு ஒரு நான் என்ன பண்ணியிருக்கேன் தெரியுதா உங்களுக்கு? கொஞ்சம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா களை ரொம்ப அதிகம் ப பற்றிருக்கு. இந்த பக்கத்து அந்த சைடு நிறைய இருக்குது, உங்களுக்கு காமிக்கிறேன் நான். சவுக்கு ஏன் பண்ணுறோம்னா, ஒரு ஒரு நிலம் வாங்கினாங்களே நாலு பக்கமும் நீங்கள் சவுக்கு வைங்க. நீங்கள் சவுக்கு வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ம மறைவாக இருக்கும். அதான் வந்து மெயின் ரீசன். அப்புறம் காற்று வந்து உள்ளே வராது. சரியா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து சவுக்குமே வந்து மூணு ரோலாக வைக்கலாம். டபிள்யூ ஷேப்பில் வைக்கணும். அந்த டபிள்யூ ஷேப்பில் வைக்கிறது பொழுது நாங்கள் வந்து இப்போதைக்கு ஒரு ரோ தான் வச்சுருக்கோம். அடுத்துமே நம்ம வந்து அடுத்து வந்து நம்ம பண்ணுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து என்ன மரம் தெரியுதுல்ல உங்களுக்கு? இது டிம்பர் ரோட்டில் குமிழ் தேக்கு. ஆமாம், நம்ம ரோடு பார்டரில் வச்சுருக்கோம். டிம்பர் ரோட்டில் செம்மரம் வச்சுருக்கோம். செம்மரம் இது மாதிரி தென்னை மரத்துக்குள்ளே வச்சுருக்கோம். இது வைக்கக்கூடாது, இது சும்மா அன்றைக்கி ஒரு நாள் வச்சாச்சு. சரியா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ லாஸ்ட் ரோவில் நம்ம வந்து கொய்யா கன்று வச்சுருக்கோம்னு சொன்னோம் பார்த்தீங்களா? அப்படி அதை மட்டும் உங்களுக்கு ஒவ்வொன்றா வீடியோ எடுத்து கொடுக்குறோம். பார்த்திங்களா? கொய்யா கொய்யா கன்று கொய்யா கன்று எவ்வளோ நல்லா அருமையாக வளர்ச்சி வந்துருக்கு பாருங்க.
இது நாலு கன்றுக்கு சென்ட்ரா. இங்கே பார்த்தீங்களா, ஒரு தென்னை மரம் இருக்குன்னா நாலு மரத்துக்கு சென்ட்ரா தான் வச்சுருக்கோம். அதே மாதிரி தான் நான் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து இதுலேயே வந்து ஒரு ஐம்பது ஐம்பது கொய்யா கன்று இருக்கும். அப்புறம் சப்போட்டாவும் ஒரு முப்பது இருக்கும். அப்புறம் எலுமிச்சை ஒரு எலுமிச்சை ஒரு பத்து இருந்தால் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் அது வந்து இதெல்லாம் ஆரம்பத்திலே வச்சுருங்க. ஆரம்பத்திலே வச்சுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அதாவது நீங்கள் ஆரம்பத்திலே வச்சிடணும். ஆரம்பத்திலே வச்சா இதில் வந்து அதாவது தென்னை மரத்துக்குள்ளாக இன்டர் கிராப் ஏன் ஏன் வந்து நம்ம பண்ண ப பண்ண சொல்கிறோம்னா அதை வந்து பொதுவாக பண்ணுங்கள். தென்னை மரத்துக்குள்ளே இன்டர் கிராப் இன்டர் கிராப் வந்து என்ன பண்ணால் உங்களுக்கு நல்லா இருக்கும்னா சப்போட்டா வந்து பெஸ்ட்டு நான் என்னை பொறுத்தவரை சொல்லுவேன். ஏன்னா ஒரு தென்னை மரம் ஒரு இப்போ இந்த மரம் இருக்குன்னா ஒரு மூணு வருஷத்துக்கு அப்புறம் நல்லா உள்ள கப்பு அடிச்சிடும், உள்ளே எல்லாம் நிழலும் வந்துடும். சப்போட்டா கன்று இருந்துச்சுன்னா உங்களுக்கு அது நல்லா நிழலும் வளரும். அதனால் சப்போட்டா மரம் வந்து is the best தென்னை மரத்துக்குள்ளே ஊடு பயிராக பண்ணுறது. ஏன்னா மூணு வருஷம் வரைக்கும் நீங்கள் எந்த பயிர்னாச்சும் பண்ணிக்கலாம். மூணு வருஷங்கள்லையும் நீங்கள் கொய்யா the best சொல்லுவேன். நான் கொய்யா பண்ணும்போது மூணு வருஷத்துல எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஈடு வரும்போது எல்லாம் நிழல் எல்லாம் உள்ளே வந்துடும். நிழல் எல்லாம் வந்துச்சுன்னா அந்தளவுக்கு காய்ப்பு கொய்யா இருக்காது. ஆனால் சப்போட்டா கண்டிப்பாக இருக்கும். அதனால அதை பண்ணுங்கள். இது பார்த்திங்களா, நம்ம தென்னை மரம் இருக்குது பார்த்திங்களா. இது வந்து நோய் பட்டுட்டு அதனால இது இருந்துச்சு. இது புதுசாக நம்ம போட்டிருக்கோம் தென்னை மரம். சப்போட்டா கன்று தான் எல்லாம் வச்சுருக்கேன் பாருங்கள். அது சப்போட்டாவுமே நீங்கள் வந்து ஒட்டு வெரைட்டி போடுறது பெஸ்ட்டு என்னை பொறுத்தவரை. ஏன்னா ஆறு மாதம் உங்களுக்கு ஈடு ஈல்டு கிடைக்கும். நம்ம கன்று ஒரு இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா வந்து சொல்லுவாங்க. அதனால நீங்கள் வந்து அதை வாங்கி வைக்கிறது நல்லது. ஏன்னா நாட்டு வெரைட்டி ஒரு வரும், மூணு வருஷத்துக்கு அப்புறம் வரும். அதாவது நாடு தான் எனக்கு பெஸ்ட்டு அப்படி போன்றவங்க அதில் போங்க. உடனே ஈல்டு வேணும்னா ஒட்டு வெரைட்டி போகிறது நல்லது. இதில் பார்த்திங்கன்னா இதில் வந்து சப்போட்டாவில் வந்து நோய் வந்திருக்கு. அதுக்கு தான் நம்ம வந்து இப்போதைக்கு மருந்து இப்போ தான் அடிக்கலான்ட்டு இருக்கோம். இது மாதிரி நோய் வந்திருக்கு, மருந்து அடிக்க அடிக்கணும். இந்த மருந்து சொல்லியிருக்காங்க. சரி கொஞ்சம் நாள் கழித்து அடிச்சிக்கலாம்னு சொல்லி பார்த்துருக்கோம்.
சப்போட்டாலாம் நல்லா காய்ப்பு வந்துட்டுங்க. அப்போ அப்போலாம் அப்போல்லாம் கூட நம்ம ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட ஒரு காய் கூட நம்ம பறித்து நம்ம வீட்டில் வச்சு சாப்பிட்டு பார்த்தோம். நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. சரியா? சப்போட்டா எதுவும் காய் இருந்தால் உங்களுக்கு காமிக்கிறேன் நான். அதாவது சப்போட்டா வந்து வந்து பராமரிப்பு செலவு எதுவுமே இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம், சப்போட்டா அந்தளவு நோய் தாக்குதல் இருக்காது, சும்மா வச்சா வந்துடும் சொல்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் ஒரு சில மருந்து அடிக்கிறது நல்லது நமக்கு. அப்புறம் அந்த பப்பாளியும் பாருங்கள். பப்பாளி வந்து உங்களுக்கு பப்பாளியை பற்றி நான் வந்து உங்களுக்கு சொல்லுறது எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு சொல்கிறேன் நான். பப்பாளி வந்து ஒரு நடவு பண்ணி ஒரு ஆறு மாதத்துல உங்களுக்கு ஈல்டு தரும். ஆமாம், அது பெஸ்ட்டு கிராப். சரியா? அதனால் அதுவுமே ரெட் லேடி அந்த வகையை வந்து நீங்கள் தேர்வு பண்ணுறது மிக சிறந்தது. ரெட் லேடி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இருபத்தஞ்சி ரூபா இருபது ரூபா அந்த ரேஞ்சில் கிடைக்கும். அதாவது நீங்கள் எந்த ஒரு கிராப்பும் நீங்கள் வந்து பயிர் பண்ணும்போது ஒரு உடனே ஒரு ஏக்கரு அரை ஏக்கரு அதை மாதிரி நீங்கள் பண்ணவே பண்ணாதீங்க. அதாவது இந்த இடத்துல நீங்கள் இப்போ ஒரு பப்பாளி மரம் நான் நட போகிறோம் ஃப்யூச்சரில், அப்போனா உதாரணத்துக்கு ஒரு ஐம்பது பப்பாளி இல்லாட்டா ஒரு இருபது பப்பாளி வந்து நட்டு பாருங்கள். அந்த இடத்துல நட்டு பார்த்தீங்கன்னா அது வருதா இல்லையான்னு உங்களுக்கு தெரியும். அப்போனா அங்கே உங்களுக்கு வந்து லாஸ் அந்தளவு இருக்காது. இப்போ ஐம்பது பப்பாளின்னா வந்து ஆயரூவா, ஓ ஆயிரரூவாயில் உங்களுக்கு தூரம் முடிஞ்சு முடிஞ்சு போயிடும், அவ்வளோதான். நீங்கள் அதை விட்டுட்டு நீங்கள் பத்தாயிரத்துக்கு ஐநூறு அந்த ரேஞ்சில் நீங்கள் போய் நடும்போது உங்களுக்கு வந்து பத்தாயிரம் ஆயிரம் நீங்கள் ஓரளவு சமாளித்து வெளியே வந்துடலாம். விவசாயத்தை பொறுத்தவரை பத்தாயிரம் இருக்கும்போது நீங்கள் வந்து சமாளிக்க முடியாது. ஏன்னா நீங்கள் வந்து அதிலே நீங்கள் சோர்ந்து போயிடுவீங்க. எப்போ என்ன இதில் என்னத்தான் வருமானம் வருது அப்படின்னு சொல்லி சொல்லிடுவீங்க. அதனால் விவசாயத்தை பொறுத்தவரை மரப்பயிர் போகும்போது கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் எடுத்து போகிறது ரொம்ப நல்லது. ஓகேவா? நான் வரேங்க. நம்ம வாழை வந்து சாஞ்சு கிடக்கு. நான் வாழை பற்றி உங்களுக்கு நான் தனியாக ஒரு உங்களுக்கு இன்டர் இன்டர்கிராப் பண்ணியிருக்கேன். நான் தனியாக ஒரு கா அரசான அரசண்டை மட்டும் தனியாக வாழை மட்டும் நாட்டு வாழை மட்டும் போட்டிருக்கேன். அதையுமே உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் பதிவு பண்ணுறேன். ஓகேவா? நன்றி, வணக்கம்.